SMS வழியாக அந்த செய்தி வந்தபோது சண்முகராஜுக்கு பேரதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஐயா கொல்லப்பட்டு விட்டார் என்று எண்ணி மூன்றே வார்த்தைகள். சண்முகராஜுக்கு அதை நம்புவதும் கடினமாகத்தான் இருந்தது. ஐயா என்று மரியாதையாக அழைக்கப்படும் பரமேஸ்வர பூபதிராயர் ஒரு பெரும் தலைக்கட்டு. இந்த இன்டர்நெட் யுகத்திலும் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு ஒரு பகுதியையே அவர் பிடிக்குள் தான் உள்ளது. அவர் அனுமதி இல்லாமல் அந்த பிராந்தியத்தில் ஒரு காக்கா குருவி கூட பறப்பது கடினம். இதனால் சண்முகராஜ் தனக்கு வந்த SMSஐ ஊர்ஜிதம் செய்து கொள்வதற்காக தான் சாகாக்களுக்கு உடனேயே போன் செய்தான். எல, ஐயா அவுட்டாம்ல? ஆமால, எனக்கும் இப்பதான் SMS வந்துச்சு. எப்படிடா? யாருடா? யாருன்னு சொல்ல, போலீஸே மண்டைய பிச்சுக்கிட்டு நிக்குது. அரசியல்னு வந்துட்டாலே இதெல்லாம் எதிர்பார்த்து தானே இருக்க வேண்டியிருக்கு. அப்ப யாருன்னு உனக்கு தெரியாதா? என்கிட்ட கேட்டா நானே நம்ப மாட்டாம திகைச்சு போய் நிக்கேன். ஒருவேளை அந்த பர்மாக்காரனா இருக்குமோ? யாரு கண்டா, என்கிட்ட கேக்குற நேரத்துக்கு நேரா போயிட்டா தெரிஞ்சுட்டு போகுது. அதுவும் சரிதான். நான் ஐயா கட்சியில இல்லாட்டியும் அவருக்கு எதிரி கிடையாது. என் தங்கச்சி கல்யாணத்துக்கு தங்கச்சி மாப்பிள்ளைக்காக வந்து கலந்துகிட்டு 10 பவுன்ல சங்கிலியே என் தங்கச்சிக்கு மொய்யா போட்டவரு. இப்பவே புறப்படுறேன். சண்முகராஜ் உடனேயே கிளம்பி விட்டான். அவனது கார் தெருக்குள் செல்லும் போதே ஐயாவின் கொலை செய்தியின் தாகிப்பு தாக்கத் தொடங்கிவிட்டது. ஒரு கூட்டம் கடைகளை இழுத்து மூட வைத்துக் கொண்டிருந்தது. ஒரு கூட்டம் கிடைத்ததையெல்லாம் போட்டு கொளுத்திக் கொண்டிருந்தது. கருப்பு வெள்ளையில் போஸ்டர்களும் ரெடியாகி விட்டிருந்தன. அதில் பரமேஸ்வர பூபதி நாயரின் கம்பீரமான 50 வயது தோற்றம். போஸ்டரின் தலைப்பே இமயம் சரிந்தது என்பதுதான். ஜிஹெச்சுக்குள் நுழையவே முடியவில்லை. ஊரே திரண்டு வந்து நின்று கொண்டிருந்தது. மெயின் கேட்டை அடைத்து போலீஸ் காவல் போடப்பட்டிருந்தது.
டிஜிபி, ஊராட்சி மன்ற தலைவர், மாவட்ட செயலாளர் என்று பட்டம் பதவிகள் உள்ளவர்கள் வந்து போவது மட்டும் என்னையே கண்டிராத அளவுக்கு ஜிஹெச்சின் கதவுகள் முணங்கியபடியே திறந்தும் மூடியும் கொண்டிருந்தன. ஐயாவுக்கு 100 ஏக்கருக்கு மேல் நஞ்சை புஞ்சை வயல் இருக்கிறது. அதில் நூற்று கணக்கில் வேலை பார்ப்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பிள்ளைகள் படிக்கவென்றே நாச்சியார் பள்ளி என்று ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது. அந்த பள்ளிக்கூட ஆசிரியர்கள் எல்லாம் மாலையோடு கேட்டுக்கு வெளியே வந்து சோகமான முகத்தோடு காத்து கொண்டிருக்க, கூலி பெண்கள் மார்பில் அடித்துக்கொண்டு அங்கேயே ஒப்பாரி வைக்க தொடங்கிவிட்டனர். மார்ச்சரிக்குள் டாக்டர் டேனியல் ஜோசப்புக்கு தலையே சுற்றாத குறை. ஐயா உடம்பில் 64 கத்தி குத்து காயங்கள். ஒரு போர்க்களத்து வீரன் உடம்பில் கூட 10-இலிருந்து 15 காயங்கள் இருந்தால் அதிகம். ஒத்துழைத்து கொண்டிருந்த ஸ்வீப்பர் முத்துமாரியும் இளம்பனும், சார், இப்படி சிதைஞ்சு போன ஒரு பிரேதத்தை என் சர்வீஸ்லயே பார்த்ததில்ல சார் என்றான் நடுங்கும் குரலில். முக்கியமாக இடுப்புக்கு கீழே உயிர்நிலை வலித்தெடுக்கப்பட்டது போல இருந்தது. அதுவே இதற்கு பின்னால் ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்க கூடும் என்பதை டாக்டருக்கு உணர்த்திவிட்டது. சார், ஏதோ பொம்பளை விவகாரத்துல தான் இவரை போட்டு தள்ளியிருக்காங்க. ஆமா, ஆனா நாம அதையெல்லாம் வெளியே தப்பி தவறி கூட பேசிடக்கூடாது. நாங்க ஏன் சார் பேச போறோம்? ஒரு குவார்டரே போதுமே உன்கிட்ட உண்மையை தெரிஞ்சுக்க. ஐயோ சார், இது ஐயா விஷயம். பேசுனா அடுத்து எனக்கு தான் மார்ச்சிரின்னு எனக்கு நல்லா தெரியும் சார் என்றான் இருளப்பன். சரி சரி, பக்காவா பேக் பண்ணுங்க. ரிப்போர்ட்ல கூட நான் உண்மையை எழுத போறதில்ல. இப்பவே ஊர் கொதிச்சு போய் கிடக்குது. 64 குத்துனா 64 பொணம் உளுந்து கடைசியில இங்க நம்ம தான் அறுத்து தையல் போட வேண்டியது இருக்கும் என்றபடியே டாக்டர் பாடியை அவர்களிடம் விட்டுவிட்டு விலகி கொண்டார். வெளியே சண்முகராஜன் வந்திருந்தான். கூட்டத்தை பார்த்து மலைப்பு ஒரு புறம், யார் செய்திருப்பார்கள் என்று மன அரிப்பு மறுபுறம். அவனைப் போலவே தவிப்பும் அரிப்புமாய் கண்ணில் பட்டவர் ரைஸ் மில் ஆறுமுகம் என்பவர். அண்ணே, என்னண்ணே இப்படி ஆயிடுச்சு? அதுதான் எனக்கும் ஒரு எழவும் புரியல. மாவட்டத்திலேயே ஐயாதான் சிங்கம். இந்த சிங்கத்தையே அடிக்க ஒரு மிருகமா? ஆறுமுகம் மிகவும் வருந்தினார். ஒளிஞ்சிருந்து குத்திருப்பாங்கண்ணே, நேர்ல ஐயா எதிரில் வர முடியுமா? அப்படி கூட இருக்கும். ஆனா என்ன இப்படி நடுத்தெருவுல புலம்ப விட்டுட்டாரே ஐயா. என்னண்ணே சொல்றீங்க? ஐயா உங்களை புலம்ப விட்டுட்டாரா?
அதை ஏன் கேக்குற? போன வாரம்தான் ஒரு இடத்துக்காக 20 லட்சம் 500 ரூபா நோட்டா கொடுத்தேன். அடுத்த வாரம் சோலி முடிஞ்சு பத்திரம் கைக்கு வந்துடும்னாரு. அதுக்குள்ளார போய் சேர்ந்துட்டாரு. இப்ப என்ன, பணத்தை அவன் மகன்கிட்ட கேட்டா திரும்ப கொடுத்துட போறான். அது சரி, அவ்வளவும் கருப்பு பணம். ஐயா கிட்ட கொடுக்கும்போது ரசீது கொடுங்கன்னு கேட்கவா முடியும்? இல்ல இப்படித்தான் ஆக போகுதுன்னு எனக்கு தெரியுமா? அவர் மவன் நீங்க பணம் கொடுத்ததுக்கு என்ன அத்தாச்சின்னா என்னப்பா பண்ண? அடக்கரகமே, நீங்க இப்படி சிக்கிட்டீங்களாக்கும். ஆமா சண்முகராஜா, உனக்கு ஏதாவது வழி தெரிஞ்சா சொல்லேன். இதுல ஒரே வழிதானே, ஐயாவோட மவன் வீரமணி நல்ல பையனே, நியாயத்துக்கு மடங்குறவன், தைரியமா போய் பேசி பாருங்க. சண்முகராஜ் ஊக்கம் கொடுத்தான். அப்போது அங்கேயே அஞ்சலி செலுத்துவதற்காக அவன் எதிரியான கேசவரங்கனும் வந்திருந்தான். கையில் பெரிய மலர் மாலை. வரப்போகும் MP எலெக்ஷனில் நிற்கப் போகிறவன். கேசவரங்கன் இல்லாவிட்டால் சண்முகராஜனுக்குத்தான் அந்த வாய்ப்பு. ஆனால் கேசவரங்கனின் மேடை பேச்சு, தோரணை, தலைவர்களை கவரும் விதம் சண்முகராஜை ஓரம் கட்டிவிட்டது. வந்த கேசவரங்கனிடம் அந்த மாச்சுரியிலும் சண்முகராஜ் குறித்து கிண்டல். என்னப்பா, எதிர்கட்சியா இருந்தாலும் ஐயாவை மதிச்சு என்னைய போலயே மரியாதை பண்ண வந்தியா? ஆமா, நீயா வந்தியா இல்ல நான் கிளம்பி விட்டது தெரிஞ்சு வந்தியா? சண்முகராஜனுக்கு அந்த கிண்டல் ஊசியாய் குத்தியது. சூழலை மறந்து சிலர் அதை ரசித்து சிரித்தனர். உடு, சங்கடப்படாத. கவுன்சிலர் எலெக்ஷன்ல நான் மேலிடத்துல சொல்லி சீட்டு வாங்கி தரேன். இப்படித்தான் இருக்கணும் என்றான் கேசவரங்கன். இது அடுத்த ஊசி. இது விழாவிலேயே ஏறிற்று. சிரித்து கொண்டே சகித்து கொண்டான். அரசியலில் உணர்ச்சி வசப்படுபவர்கள் வெளியே தெரியாமல் பட வேண்டும். அது சண்முகராஜாவிடம் நிறையவே இருந்தது. சிறிது நேரத்தில் உடம்பை பொட்டலம் கட்டி வெளியே அனுப்பவும் அலறி கொண்டு வந்து வளைந்து கூட்டிக் கொண்டு நின்றது ஒரு பெரும் கூட்டம். சண்முகராஜால் முகத்தை கூட சரியாக பார்க்க முடியவில்லை. 2 நாள் போயிருக்கும். ரைஸ் மில் ஆறுமுகம் தேடிக்கொண்டு வந்தார். அடடே அண்ணே, வாங்க வாங்க. சண்முகம், முக்கியமான விஷயமப்பா, அதான் உன்னை பார்க்க வந்தேன். சொல்லுங்கண்ணே. ஆமா, ஐயா மாமனை பார்த்து பேசினீளா? என்ன சொன்னா?
அதை ஏன்பா கேக்க? ஐயா என்கிட்ட வாங்கின பணத்தை மட்டும் இல்ல, அவரோட கருப்பு அப்பால நகை நட்டுன்னு அம்புட்டையும் ரகசியமா ஒரு இடத்துல வச்சிருக்காராமா. அது எங்கன்னு ஐயா சம்சாரத்துக்கு கூட சொன்னதில்லையாமா. இப்போ கொலையாகி மேலையும் போயிட்டாரு. நான் என்னத்த பண்ணுவேன்னு மூக்க சிந்தறாம்பா அந்த வீரமணி. அட கேரகமே, இது என்ன இப்படி ஒரு சிக்கல்? சிக்கலா? அந்த பையன் என் தலை மேல அடிச்சு சத்தியம் பண்றான். ஐயாவோட தோட்டத்து பங்களா, அவரோட கல்குவாரி, ஆபீஸு, அவ்வளவு ஏன் அவரோட கீப்பு, அதான் புலியூர்காரி புவனேஸ்வரி, ஆமா அவகிட்டையும் கேட்டாச்சு. அவளோ தாலி கட்டிக்கிட்டவ மாதிரி வெள்ளச்சீலைய கட்டிட்டு ஒப்பாரியா வைக்கிறா. எனக்கு மட்டும் முதலையே தகவல் தெரிஞ்சிருந்தா அவர் சிதை ஏறும்போதே ஓடி வந்து பாஞ்சிருப்பேனே. என் மன்னவன் போய் நான் மட்டும் இப்படி பாவியா கிடைக்கேனேன்னு ஒரே புலம்பல். ஆறுமுகம் சொல்ல சொல்ல சண்முகராஜுக்குள் ஏதேதோ எண்ணங்கள் ஓட ஆரம்பித்தன. எப்பா, நான் உன்னைய பார்க்க எதுக்கு வந்தேன்னு சொல்லிடுறேன். உனக்கு இந்த ஆவி கூட பேசுற யாரையோ நல்லா தெரியுமாம்ல? பாயிண்ட்டுக்கு வந்தார் ஆறுமுகம். போச்சுடா அண்ணே, அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு? யாரு சொன்னது? அது எதுக்கு உனக்கு? நீ ஆள் யாருன்னு சொல்லு. ஆமாண்ணே, கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் தான் நாகப்பட்டினத்துல ஆவிங்களோட பேசுறான்னு ஒரு புத்தகத்துல படிச்சேன். போய் பார்த்தா அவன் என் கூட பள்ளிக்கூடத்துல ஒன்னா படிச்ச சிநேகிதன். என்னடா இது அவதாரம்னு கேட்டதுக்கு எனக்கும் வயிறுன்னு ஒண்ணு இருக்குல்ல அப்படின்னு சிரிக்கிறான். இப்ப நாம அவனை போய் பார்த்தா ஐயா ஆவி கூட பேச முடியுமா? அவன் முடியும் தான் சொல்லுவான். ஆனா அவன் சொல்லி ஒரு விஷயம் கூட என்ன வரல நடக்கவே இல்லைன்னு. கேட்டா என் வரையில ஆவிங்களுக்கு எதையும் சொல்ல இஷ்டம் இல்லைன்னு என் காதுல பூ சுத்திட்டான். அது நெசமா கூட இருக்கலாம் இல்லையா? ஆறுமுகம் அவனை விடாமல் கேட்டது அவனையும் மிக யோசிக்க வைத்தது. சரி, முயற்சி பண்ணி பாப்போம் என்றான். ஆனால் மனதிற்குள் வேறு மாதிரி ஒரு திட்டம். நாகப்பட்டினத்தில் ஒரு தென்னந்தோப்பு. தோப்புக்குள் கடல் காற்றின் உசாவல். மையத்தில் ஒரு ஓட்டு வீடு. தோப்புக்குள் நிறைய கார்கள் வருவதும் போவதுமாக இருந்தன. அதுவே அந்த ஆவி கிருஷ்ணமூர்த்தி மிக பிஸி என்று சொல்லாமல் சொல்லிவிட்டன. ஆறுமுகமும் சண்முகராஜும் வரவும் அந்த கிருஷ்ணமூர்த்தி கட்டி பிடித்து வரவேற்றான். அவனிடம் ஆவி ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் 2 எலுமிச்சை பழம், 2 வெற்றிலை, 2 கொட்டைப்பாக்கு, 2 வாழைப்பழம், இரண்டே இரண்டு விபூதி, 2 கற்பூரம், 2 தேங்காய் என்று எல்லாவற்றையும் இரண்டாகவே கொண்டு வர வேண்டும். கிருஷ்ணமூர்த்தியும் அவைகளை வைத்து பூஜையை தொடங்கிவிட்டு கற்பூரத்தையும் முன்னால் ஏற்றுவான். அது அணைவதற்குள் அவன் உடம்பு ரப்பர் போல வளைந்து நெளிய ஆரம்பித்துவிடும். அதாவது அவனுக்குள் ஆவி புகுந்து விட்டதாக பொருள். அதன் பின் நாம் கேள்வி கேட்க அந்த ஆவி கிருஷ்ணமூர்த்தி வழியாக பதில் கூறும். 3 கேள்வி வரைதான் கேட்கலாம். நான்காவதற்கு மலை ஏறிவிடும். அப்போது ஆறுமுகம் எதிரிலும் சண்முகராஜன் எதிரிலும் அவன் உடம்பு அநியாயத்துக்கு முறுக்கிக் கொண்டது. வாயிலிருந்து எச்சில் தெறிக்க தெறிக்க பெரும் காற்று வீச்சலா வெளிப்பட்டது. ஆறுமுகம் பயபக்தியோடு, ஐயா வந்துட்டீங்களா என்று கேட்டார். பயப்படாத ஆறுமுகம், உன் பணம் பத்திரமா என் வயக்காட்டு பம்பு செட்டு ரூமுக்குள்ள மோட்டார் இருக்கிற இடத்துக்கு கீழே உள்ள மரப்பெட்டிக்குள்ள இருக்கு. எடுத்து என் மவன் கிட்ட கொடுத்துடு, உன் பணத்தை அவன் தந்துடுவான் என்று கேள்வி கேட்க கூட இல்லாதபடி பதில் வந்தது. ஐயா தங்கம்யா நீங்க, உங்களை யார் இப்படி செஞ்சது? நெஞ்சு துடிக்குதுயா, யாரு அந்த துரோகி என்று இரண்டாம் கேள்வி கேட்டார் ஆறுமுகம். எல்லாம் அந்த கேசவரங்க வேலை. அவனாண்ட நான் எம்பி சீட்டு கேட்க போறேன்னு சொல்லியிருந்தேன். நான் கேட்டா எனக்கு சீட்டு உறுதி, நான் தான் ஜெயிக்கவும் செய்வேன். ஆனா அந்த துரோகி நான் எம்பி ஆகிவிடக் கூடாதுன்னு என்னை போட்டு தள்ளிட்டான். நான் ஒத்த ஆளு, ஆனா என் எதிரில 20 பேரு செதைச்சிட்டாங்க என் உடம்ப. 64 குத்து. அவனை விடாத, என்ன காலி பண்ணிற மாதிரியே அவனையும் காலி பண்ணிடுங்க. உத்தரவுயா, உங்க மேல சத்தியம், அவனை சாச்சிட்டு தான் மறுவேலை பாக்குறேன். ஆறுமுகம் சொல்ல கிருஷ்ணமூர்த்தி மயங்கி விழ சரியாக இருந்தது. ஆறுமுகத்திடம் இப்பொழுது கோபத்துக்கு கோபம், சந்தோஷத்திற்கு சந்தோஷம். வயக்காட்டு பம்பு செட்டு அறைக்கு சென்று பார்த்தபோது அங்கே மரப்பெட்டி இருந்தது. அதில் 20 லட்சம் ரூபாய் இருந்தது. ஆறுமுகம் நோட்டுக்கட்டுகளை எடுத்து கண்ணில் ஒற்றிக்கொண்டே பெருமூச்சு விட்டார். கூடவே இருந்தான் சண்முகராஜன். சண்முகராசா, உன் சிநேகிதன் பெரிய ஆளுப்பா, பாரு ஐயா வாக்கு நெசம், என் பணம் கிடைச்சிருச்சு என்றார் குரலில் ஒரு சந்தோஷத்துடன்.
அப்போ அடுத்த கூறி அந்த கேசவரங்கன்னு பொறவு ஐயாவுக்கு வாக்கு கொடுத்துட்டனே, அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஐயாவை அந்த படுபாவி கொன்னுருப்பான். இத்தனைக்கும் ஒரே கட்சியானா அதுவும் கிடையாது. நீ எம்பி ஆகணும்னா மக்கள் கிட்ட நல்ல பேர் எடுத்து நேர் வழியில வரணும். இப்படித்தான் கொலை குத்துன்னு குறுக்கால வருவியா? எம்பி ஆகிறதுக்கு முந்தியே நீ இப்படி சண்டித்தனம் பண்ணினா பொறவு என்ன ஆட்டம் போடுவ? துடித்தது ஆறுமுகத்தின் மீசை. அதை வெகுவாக ரசித்தான் சண்முகராஜன். கேசவரங்கன் காலி. ஐயாவை விட அதிக குத்துகள் செய்து காட்டுத்தீயின் வேகம் சண்முகராஜனுக்கு செய்தி வந்து சேர்ந்தபோது அவனுக்கு வானத்தில் மிதப்பது போல் இருந்தது. உண்மையில் ஐயாவின் ஆவி எல்லாம் இல்லை, எல்லாம் கிருஷ்ணமூர்த்தியின் வேலை. எல்லாமே சண்முகராஜன் சொன்னதை தான் அந்த ஆவி கிருஷ்ணமூர்த்தியும் சொல்லியிருந்தான். ஆவி பொய்யில்லை என்று சண்முகராஜன் நம்ப வேண்டுமே. அதற்காக 20 லட்சத்தை வயல் வீட்டு பம்பு செட்டு அறைக்குள் மரப்பெட்டிக்குள் கொண்டு போய் வைத்ததும் சண்முகராஜன் தான். ஆவி பேய் பிசாசு சமாச்சாரங்களை கண்களை மூடிக்கொண்டு நம்ப ஆறுமுகம் தயாராக இருக்கவும் சண்முகராஜனின் தந்திரம் அவரை நன்றாகவே பயன்படுத்தி கொண்டது. இந்த 20 லட்சத்தை எம்பியானால் திரும்ப சம்பாதித்து விடலாமே, அதுவும் கோடிகளில். சண்முகராஜிடம் அடுத்து எம்பியாக அப்போதே ஆகிவிட்டது போல ஒரு எண்ணம் ஐயாவுக்கு ஆசை இருந்திருக்கிறது. நல்ல வேளை போட்டிக்கு அவரும் இல்ல. கேசவரங்கன் பாணியில் அவன் உடம்பு மலரஞ்சலி செலுத்த மார்ச்சரிக்கு புறப்பட்டான் சண்முகராஜ். ஒரு கல்லில் 2 மாங்கா. கேசவரங்கன் வரையில் அவ்வளவு கூட்டம் இல்லை. அவன் கட்சிக்காரர்கள் மட்டும்தான் வந்திருந்தனர். சண்முகராஜ் வந்து மலர் வளையம் வைக்கையில் சோகமாக பார்த்தனர். வாயை திறந்து புலம்ப கூட அச்சப்படுவது நன்றாக தெரிந்தது. இது ஒரு அரசியல் பழிவாங்கும் செயல். பத்திரிகைக்காரர்கள் மட்டும் சுற்றி சுற்றி வந்தனர். சண்முகராஜிடம் கருத்தை கேட்டனர். இது மன்னிக்க முடியாத தவறு. அரசியல்ல போட்டி இருக்கலாம், பொறாமையோ கொலவெறியோ கூடவே கூடாது. இனி ஒரு கொலை கூட நடக்காதபடி தடுக்க வேண்டியது போலீஸ் கடமை என்று அரசியல்வாதி போலவே பேசியவன் செயற்கையான சோகத்தோடு வந்து காரில் ஏறிக்கொண்டு கிளம்பினான். கார் கிளம்பவும் உற்சாகத்துக்கு மாறத் தொடங்கினான். அப்போது அரசியல்ல போட்டி இருக்கலாம், பொறாமையோ கொலவெறியோ கூடாதோ, எப்படி எப்படி என்று ஒரு குரல் அவன் பின்புறத்தில் இருந்து ஒலிக்கவே திரும்பி பார்த்தான். புகைமூட்டமாய் ஒரு உருவம். என்ன பாக்குற, என்கிட்டயே உன் தந்திரமா என்று திரும்பவும் குரல். அப்பட்டமான கேசவரங்கனின் குரல்.
சண்முகராஜுக்கு உதறல் எடுக்க ஆரம்பித்தது. அந்த காரும் அவன் கட்டுப்பாட்டிலிருந்து விலகி மேலிருந்து ஒரு மேம்பாலத்தின் கைப்பிடி சுவற்றை உடைத்து கொண்டு தலைகீழாக கீழே விழ ஆரம்பித்தது.